மாலைதனை பறிக்க
கையிலே இவர்கள் உண்டு மாலை தன்னை பறிக்க
இருக்கிறார்.
என்ன
இடையில வந்தாம் பறிச்சாம் போயிட்டே இருக்கிறான்.
வந்தா சுட்டா செத்தாங்க.
ஆமா
ஆமா, இனிமே நாம இங்க ரெண்டு புரோஜனம்.
கைலாச மலையில போய் ஆண்டவங்கிட்ட சொல்லணும்.
ஆமா,
ஆண்டவங்கிட்ட நிறைய படை இருக்கு.
ஆமா.
சரி.
பகவானுடைய மூத்த மகன் இருக்கின்றார் கணபதி.
ஆமா,
சரி.
அதாவது வித்தைக்கு மூத்த கணபதி. பிள்ளையார் ஸ்ரீ போட்டு எந்த ஒரு செயலையும் தொடங்கணும்னு சொன்னா கண்டிப்பா அந்த செயல் வெற்றி தான் கொடுக்கும்.
ஆமா.
நல்லது.
அடுத்து இன்னொரு குழந்தை இருக்கிறான்,
அது யாரு?
என்ன குழந்தை?
அவன் தான் சொல்லான்.
ஆதித்த பகவான் இருக்கிறார், வடிவேல் முருகன் இருக்கிறார்,
ஆமா. இருக்கிறா.
அந்த ஒரு சூரனை
கணபதி இருக்கிறார்.
ஆமா.
என்ன செய்வது? எல்லா பேரும் இருக்கிறாங்க. நாம அங்க போயிடலாமா?
கைலாச மலையில போய் சொல்லுவோம்.
சரி.
ஆமா.
யாரையாவது அனுப்பிவிட்டு பகவான் பொன்னரிய மாலையை பறிச்சு கொடுப்பாரு, சண்டமுண்டனுக்கு பாடத்தை புகட்டுவார் அப்படின்னு சொல்லி இந்த தேவரெல்லாம் கைலாச மலைக்கு வராங்க.
ஆமா. சரி.
கைலாச மலையிலே வந்து பகவானை பார்த்து சொல்கின்றார்கள்,
ஏதோ வெள்ளா தெய்வாரே என்னிடத்தில் நீங்கள்
என்னிடத்தில் நீங்கள்
மனப்பீடையோடு வந்ததென்ன என்றார். சொல்லு எந்த நாவதென்ன பரமசிவனாரே.
சொல்லுதனால் ஆவதென்ன பரமசிவனாரே,
ஜோலி வேண்டாம் கையிலே விட்டு ஓடி போறோம் நாங்கள். நல்ல திவசமானதிலே மாலை கேது விடந்து
நல்ல கைலாச ஆனதில்லை மாலை எது
நாங்கள் வரும் போதினிலே ஆதிசிவனாரே.
நாங்கள் வரும் போதினிலே ஆதிசிவனாரே.
அப்பா தேவுக்களே, ரொம்ப கவலையோடு இருக்கீங்களே, காரணம்?
என்ன? ஆமா.
ஐயா, நீங்க சொன்னது போலவே பொன்னரிய மாலையை கடைந்து கொண்டு வந்தோம்.
என்னையா? சரி.
நாங்க கொண்டு வரக்கூடிய பாதை தெரியாம ஒவ்வொரு ஊருக்கா போயிட்டு வந்தோம்.
ஆமா,
கடைசியில வந்த ஐயா இந்திராணி மலை, அந்த ஒரு மலை முகடன் அவன்
சண்டமுண்டன் கவனமோடி சண்டாள பாவியானவன்
கொண்டு வந்த மாலையை பறித்து விட்டான்.
பறிச்சுட்டானா?
மாலையை பறிச்ச மட்டும் காணாது, அவன் பின்னாடி இருக்காரு ஜோதித்தேவர்
ஆமா, வேள்விதான் உண்டால் கேளும் கிருபையாய் உமக்கு வேலை.
ஏழை
வாழ்வீசியர் கடலில் நல்ல மாலைதான் பிறந்துதையா.
ஐயா
ஆளவே உமக்கு சாற்றி அடியினை தொழலாம் என்றே
சரி சரி என்று
சரி.
மீளவே வாரபோது விரட்டி பறித்தான்.
ஆமா.
ஏ தெய்வார்களே, அந்த மாலை பகவானுக்கு என்று சொன்னீர்களா?
என்ன? ஆமா, சொன்ன பிறகுதான் அடிச்சு பறிச்சு கொண்டு போறான்.
சொன்னீங்களா?
ஐயோ பரமசிவா,
என்ன?
என்னையா
சங்கரா சாம்பவா சதாசிவா, பறித்தானே மாலை கொடுத்தோமே நாங்கள்,
சரி, கொடுத்தோமே நாங்கள்,
பறித்தானே மாலை கொடுத்தோமே நாங்கள்,
பட்டதை போதும்
இனிமேலும் நாங்கள்
உமக்கு பணி வீடை செய்வதும் இல்லை,
செய்வதும் இல்லை,
உமக்கு பணி வீடை செய்வதோ இல்லை,
உம்முடைய சொல்லை கேட்பதும் இல்லை,
உம்முடைய சொல்லை கேட்பதோ இல்லை.
இடைவெளியில் மாலை பறிவேணுமாச்சே. ஏழை சிவனாரே கோபப்படாதையோ,
ஏழை சிவனாரே கோபப்படாதேயோ,
போனால் மாலையே போகட்டும் ஐயா,
போனால் மாலை
போகட்டும் ஐயா.
புத்தி உண்டானால் சித்தம் இறங்கும். பகவானே, உங்களுக்கென்று மாலை நாங்கள் கொண்டு வருகிற வழியிலே
என்னையா
ஆமா.
இடைவெளிகள் சண்டமண்டன் கவனமோடி சண்டாள பாவி மாலையை பறிச்சிட்டா ஐயா.
சரி.
தெய்வார்களே, மாலை எனக்கு என்று சொன்ன பிறகு மறிச்சிருக்கானே, சண்டமுண்டன் கவனமடி என்று சொன்னால் அவர் எங்கே வாழ்ந்து வருகின்றார்?
என்ன? ஆமா.
அவனுடைய அட்ரஸ் இருக்கா?
தெரியும் தெரியும்.
அட்ரஸா?
சொல்லுங்க ஐயா.
அட்ரஸ் கேட்காம வருவோமா ஐயா?
ஆமா. என்ன?
அவன் இருக்கிறதும் அட்ரஸ் இல்லாட்டா உங்களுக்கு தெரியாதா?
ஆண்டவன் அறியாத உலகத்துல எதுவுமே கிடையாது.
ஆமா
எல்லாம் அந்த உலகத்துல ஆண்டவனுடைய திருவிளையாடல் தான் நடக்குது.
பகவானே, அந்த மாலை திரும்ப வர வேண்டும்.
என்னையா
ஆமா.
அந்த மாலை போட்ட தலை அவன் கழுத்துல இருக்கக்கூடாது.
சரி.
அவன் தலை அறுக்க வேண்டும்.
ஆமா.
தெய்வார்களே, நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம், அதை நான் பார்த்துக் கொள்கின்றேன் அப்படின்னு சொல்லி ஆதிசிவன் சொல்லிவிட்டு அம்மையை பார்வதி பார்த்து சொல்லுகின்றார்.
ஆ. சரி. எப்படி சுவாமி?
ஏ பார்வதி, அதாவது பொன்னறிய மாலையை தெய்வார்கள் நமக்கு கட்டி கொண்டு வந்தாங்க.
ஆமா
கொண்டு வந்த மாலையில இடைவெளியில பறிச்சுட்டா சண்டை முண்டன் கவனம் முடி கேட்டிதான் இருக்கிய நீ.
நான் எல்லாம் கேட்டுட்டு தானே சாமி இருக்கிறேன்.
ஆமா, உங்ககிட்ட தானே இருக்க மாதிரி கேட்க தானே செய்யணும்.
பார்வதி, சண்டமுண்டன் கவனமாடி தலையை அறுக்க வேண்டும் என்று சொன்னால் யாரை அனுப்புவது?
என்ன சொன்னால்
நம்ம பிள்ளைகள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆமா, எத்தனை பிள்ளைங்க இருக்காங்க?
ஆதித்தன் இருக்கிறான், கணபதி இருக்கிறான், முருகன் இருக்கிறான், யமகால தூதுவர்கள் இருக்கிறார்கள்.
ஆமா. சரி. ஆமா. சரி.
யாரையாவது அழைத்து அந்த மாலையை பறிக்க வேண்டியதான்.
ஆமா.
ஒவ்வொருவர் யாரையும் கூப்பிடுவோம்.
ஆமா ஆமா.
என்று அந்த தூதுவர்களை அழைக்கின்றார்.
எப்படி?
யமகால தூதுவரை அழைக்கின்றார்.
என்ன
அப்பா நந்தி எந்தி யமகால தூதுவரை உடனடியாக அழைத்து வாருங்கள் என்றார்.
சுவாமி சொல்லுங்க சுவாமி. சரி.
அப்படி சொன்னவுடனே அந்த யமகால தூதுவர்களை அழைத்து வருகின்றார்கள்.
ஆமா
சரி சரி.
வந்தா யமகால தூதுவர் சொல்லுவார், ஐயா வணக்கம், எங்களை அழைத்த காரணம்?
என்னையா வணக்கம்லாம் இருக்கட்டும். டேய் எம்மா காலா துதுவா, உங்க மூணு பேருக்கும் ஒரு புது புது வேலை வந்திருக்கு.
ஐயா சொல்லுங்க. என்ன வேலை?
என்ன சொன்னா, தேவர்கள் எனக்கு கொண்டு வந்த மாலையை சண்டை முன்னன் கவனம் என்று சொல்லி ஒரு கொள்ளைக்காரன் மறைச்சுக்கிட்டான்.
ஆ சரி.
அந்த கொள்ளைக்காரனுடைய தலை அரித்து அந்த பொன்னரிய மாலையை பறித்து எனக்கு கொண்டு வர வேண்டும்.
அறுத்தே
அவனை வென்றனே மாலை பறிக்க
அவனை வெற்றினை மாலை பறிக்க
அவனே வெட்டினே மாலை பறிக்க
ஆனதினாலே உன்னை அழைத்தேன்.
ஆனதினாலே உன்னை அழைத்தேன்.
உன்னை அழைத்தேன்.
எனக்கு வேலை நித்தமும் உண்டு. ஏலாதையாவனுடன் பொருத
ஏனாதையாவனுடன் பொருத
ஆயிரம் உயிர்கள் நித்தம் பிடித்து அரணார் கட்டளை இட்டது உண்டு.
இட்டது உண்டு.
அரணார் கட்டளை இட்டது உண்டோ.
ஏ அங்கே போனால் இங்கே பிடிக்க
கே
ஆறாலாகோ கைவிரைவாக ஆறாலாகோ.
ராகோ கைவிரைவாக.
ஆறால் ஆகும் அது விரைவாக, ஆறால் ஆகும் அது விரைவாக.
யமகால தூதுவர்களே,
ஆமா
அமையா
உடனடியாக சென்று அந்த சண்டமுண்டன் கவனமோடி தலையறுத்து அந்த மாலையை கொண்டு வாருங்கள்.
ஆமா.
சுவாமி நிப்பாடுங்க.
என்ன?
எங்களுக்கு ஏற்கனவே ஒரு நாளைக்கு ஆயிரம் உயிர்களை பிடிக்க வேண்டும்.
ஆமா.
அந்த வேலையே எங்களால செய்ய முடியலையே.
ஆமா.
நாங்க சண்டை முன்ன கவனம் மூடி தலையை அறுக்க போயிட்டோம்னு சொன்னா இந்த உயிர் பிடிக்கக்கூடிய வேலை யாரு செய்வா?
சொன்னால் யார் செய்வா?
ஆ
செட்டுக்காரர் செய்வாரா?
செட்டுக்காரர் அவர் முறைதான் அவர் செய்வாரு.
செட்டுக்காருக்கு ஒரே உறக்கம்.
ஆமா
அம்மா, பிள்ளையார் பிறந்த உறங்கணும் உறக்கம், பிள்ளையார் பிறந்த உறங்கணும் உறக்கம் இருக்கு பாத்தீங்களா?
உனக்கு உனக்கு
ஆமா.
மறக்க முடியுமா அது?
சென்ற இடத்துல நீதானே கொடுத்த.
என்ன சொன்னா?